ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஞானத்துறைக்கு வருபவர்களுக்கான அறிவுரை என்ன என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
சரி, இந்த துறையில் வரவனுக்கு என்ன அறிவுரைன்னா, செந்தூர சேர்க்கையில சேர்ந்திடாதே. மூலிகைலாம் பயன்படும், மூலிகை பயன்படும், அது உடம்பை காப்பதற்கு தவிர பிறவி பணியை வெல்லாது. சரி, என்னையா வினை திருப்பம்னு எடுத்து வினை திருப்பம் இருக்கட்டும், திருக்குறளை பற்றி அதை வச்சுக்கிறோம், ஒரு உறுதியாக வச்சுக்கிறோம், அதை ஒரு கவியை மட்டும் எடுத்துக்கிறோம். அப்போ சில துன்பம் வரும், அதிலே சொல்லுவான், தவத்தை மேற்கொள்ளும் போது சில துன்பம் வரதான் செய்யும். துன்பம் உறவரினும் செய்க. இப்போ வினை திருப்பத்தின்னு ஒரு கவி எடுத்துக்கிறோம். துன்பம் உறவரினும் செய்க, துணி வாற்றி இன்பம் பயக்கணும். துணி வாற்றி இன்பம் பயக்கணும்னா துன்பம் வந்தாலும் விடாதே, முடிவில் இன்பம் தருவதாக இருந்தாலும் விடாமல் செய்யணும். அதை ஒரு கவியை மட்டும் எடுத்துக்கிறோம். வேற வேற அது அமைப்பு, அது அமைச்சியல். ஆக மூலிகை செந்தூரங்கள், பற்பங்கள், லேகியங்கள், திராவகம் இதெல்லாம் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியமே தருமே தவிர அதில் பிறவி எல்லாம் முடியாது.